நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளை படிக்கிறோம். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு மனுஷன், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு மனுஷி, இவர்களை கொண்டு தான் தேவன் தன்னுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் அவர் நிறைவேற்ற முடியும். தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். பிசாசை தேவன் அழிக்கணும்னா ஒரு நொடியிலே தேவன் அழித்திருக்க முடியும். ஆனால் இந்த பூமியிலே தேவன் பிசாசை அனுமதித்திருக்கிறார். அவனை அழிக்காம அவனை அனுமதித்திருக்கிறார். அவன் தீமை செய்கிறவன் என்று சொல்லி தெரிந்தும் கூட, அவன் தீமை செய்வான் என்று சொல்லி தெரிந்தும் கூட தேவன் அந்த பிசாசை என்ன பண்ணியிருக்காரு? அனுமதிச்சு வச்சிருக்கிறாரு. ஏன்? தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். தீமையை செய்கிற அந்த பிசாசை கொண்டு கூட தேவன் தன்னுடைய திட்டத்தையும் சுத்தத்தையும் அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் நிறைவேற்ற முடியும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிசாசை தேவன் அழிக்காமல் அவர் இந்த பூமியிலே அனுமதித்து வைத்திருப்பதற்கான காரணம் என்னவென்றால், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவனை எதிர்க்கணும், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். பிசாசுக்கு நாம் என்ன பண்ணணும்? எதிர்த்து நிற்கிறவர்களாக நாம் இருக்கணும்.